ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டீக்கும் பண்ணுக்கும் ஆசைப்படுற கட்சி எங்கள் கட்சி கிடையாது. எங்களுக்கு தன்மானம் இருக்குது, நாங்கள் வலிமையான கட்சி. அதே சமயத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் நாங்கள் வந்து நின்று வெற்றி பெறக்கூடிய வலிமை உள்ளவங்க, தகுதி உள்ளவங்க, திறமை உள்ளவங்க அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து அருளியிருக்கிறார். அவ்வளோ வாய் வீச்சு பேசுகிறவர் என்ன செய்யணும்? தனிச்சு நிற்க வேண்டியதானே. ரெட்டை இலக்கம் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு இந்த திமுக காலில் விழுந்து கிடக்கிறாரு. அதுக்கு அவங்களும் என்ன செய்கிறாங்க, இவரோட குணம் தெரிஞ்சு நாலு தாரேன், அஞ்சு தாரேன், ஆறு தாரேன்னு சொல்லிட்டு இழுத்தடிக்கிறாங்க, கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கிறாரு. சீமானை பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிற்கிறாரு. ஆனால் இவர் வீரவசனம் தான் பேசுகிறாரு. நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நிற்கிறதுக்கு தகுதியானவங்க, தகுதியான கட்சியாக்கும் எங்களது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரே தவிர எதுக்கு கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும்? அவ்வளோ தர அவ்வளோ தூரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குன்னா சிங்கம் என்ன செய்யணும்? சிங்களாக வர வேண்டியதானே. எதுக்கு கெஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க திமுகவுக்கு? அதனால் இந்த வீர வசனத்தை தயவுசெய்து நிறுத்திட்டு என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், உங்களுடைய தகுதி என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பேசுங்க. இதனால் இந்த சிங்கிளாக வர்றதுக்கு என்ன உண்டுமோ அதை நீங்கள் வழி பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.